ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோன்னா விழுப்புரம் போயிட்டு இருக்கிறோம். விழுப்புரம் ஒரு கட்சியோட மாநாடு, இருபத்தி நாலாவது மாநாடு, அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் பிரியாணி செய்கிறதுக்கு. விழுப்புரம் மூணு கிலோமீட்டர் இருக்கு இன்னும். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு பாருங்கள், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஆனந்தா ஏசி மஹால், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த கட்சிக்காக தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம் மாநாடுக்கு. மட்டன் பிரியாணி, சீரக சம்பா மட்டன் பிரியாணி, தால்ச்சா,
Pepper gravy, chicken pepper gravy, ஆயிரம் முட்டை.
முத்தஞ்சன் பாயாசம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துக்கிறோன்னா விழுப்புரம் வந்துக்கிறோம். நூற்றி ஐம்பது கிலோ மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். சீரக சம்பா ரைஸு, வீணம்பூர் ரைஸ். இப்போ நூற்றி ஐம்பது கிலோ பிரியாணி எப்படின்னா முப்பத்தி ஏழரை முப்பத்தி ஏழரை அந்த மாதிரி நாலு சட்டி செய்ய போகிறோம். நாற்பத்தி அஞ்சு கிலோ கறி, அப்புறமா தால்ச்சா செய்ய போகிறோம் பிரியாணிக்கு. அப்புறமா பெப்பர் சிக்கன் நூறு கிலோ பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அது இல்லாமல் ஒரு ஸ்வீட்டு முத்தஞ்சன் பாயாசம் ஆயிரம் முட்டை, அப்புறம் ரைத்தா ஒன்று.
இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் வெட்டி வெங்காயம்லாம் உரித்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. தால்ச்சாக்கு காய்கறி, மல்லி, புதினா, பச்சை மிளகா, மாங்காய், இங்கே மளிகை ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஆயில், ரீஃபண்ட் ஆயில்.
இது பாருங்கள், ஜீரக சம்பா அரிசி, மீனம்பூர் செஞ்சி ஜீரக சம்பா அரிசி, கேஎம் பிரான் நல்லா இருக்கும் அரிசி. சாப்பாடு நல்லா இருக்கும், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நாலு சட்டிக்கு வெங்காயம் டிவைட் பண்ணி வச்சுக்கிறாங்கோ. நாலு சட்டி செய்கிறாங்க சாப்பா பிரியாணி இன்னைக்கு. முப்பத்தி ஏழரை முப்பத்தி ஏழரை. அதுக்கு தேவையானது வெங்காயம் டிவைட் பண்ணி வச்சுக்கிறாங்கோ. அப்புறம் இஞ்சி பூ இஞ்சி தயிர் உப்பு பட்டை ஏலக்காய் லவங்கம் பூண்டும் பச்சை மிளகா. அங்கே ஆயில் டபராவில் போட்டு வச்சுருக்கு. நாலு டபரா செய்கிறோம். பெரிய பெரிய வட்டா இது. எப்போவுமே முப்பது கிலோ தான் செய்வோம். இது கொஞ்சம் பெரிய வட்டா, அதனால் கொஞ்சம் ஏற்றி செஞ்சுக்கிறோம். பாருங்கள், தக்காளி எல்லாம் வெட்டு வெட்டி க ரெடியாக இருக்குது. பாருங்கள், கறி நீட்டாக கழுவி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறோம் கூடலை. பாருங்கள், நீட்டாக இருக்குது. மட்டன் நாற்பத்தஞ்சு கிலோ மட்டனு. ஒரு ஒரு கூடலையும் நாற்பத்தஞ்சு கிலோ மட்டனு. பாருங்கள், அடுப்பில் சட்டி ஏற்றாச்சு பிரியாணிக்கு. எண்ணெய் போட்டுக்கிறோம். ரெண்டு சட்டி ஏற்றிட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இன்னும் ரெண்டு சட்டி ஏற்றிடுவோம் அப்படியே.
வா, எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை ஏலக்காய் லோங்கு வெங்காயம் கொஞ்சம்,
பட்டை ஏலக்காய் லவங்கம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் போட்டு தாளிக்கிறோம். கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே பூண்டும் பச்சை மிளகா போட்டு வதக்கணும்.
பூண்டு நாலு கிலோ பூண்டு, அரை கிலோ மிளகா, பச்சை மிளகா. முப்பத்தி ஏழு கிலோ சீரக சம்பா ரைஸ், நாற்பத்தி அஞ்சு கிலோ கறி.
பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுவாங்க. அரை கிலோ மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்றாங்க. அப்படியே கலர் பாருங்க, அந்த கலரு.
கறி நாற்பத்தி அஞ்சு கிலோ.
அந்த மட்டன் அந்த அப்படியே அந்த மசாலாவில் போட்டு பெருட்டி பெருட்டின்னு பெருட்டி எப்படி இது பாருங்கள், கலர் பாருங்கள் அப்படியே.
இஞ்சி நாலு கிலோ, தயிர் நாலு லிட்டரு, கல்லுப்பு, மல்லி புதினா மூணு மூணு கட்டு, வெங்காயம் அரை கிலோ.
இஞ்சி, தயிர், உப்பு, அப்புறமா வெங்காயம், மல்லி புதினா எல்லாமே போட்டு எல்லா மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேகணும் அது வேக்காடு. இது பாருங்கள், உலையில் இருக்கிற சுடு தண்ணி அது கொஞ்சம் லைட்டாக மசாலாலே வேகணும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். அப்புறமா அது சுடு தண்ணி, தேவையான சுடு தண்ணி அதில் போடுவாங்க. பாருங்கள், சுடு தண்ணி போடுறாங்க. தேவையான அளவு சுடு தண்ணி நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு தட்டை மூட்டு ஒரு கொதி வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட்டுவாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி தட்டை மூடிட்டு ஒரு கொதி, அவ்வளோதான். பாருங்கள், அரிசி ஊற போட்டாச்சு. சீரக சம்பா அரிசி ரெண்டு தண்ணி மூணு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் தக்காளி போடுறாங்க. பாருங்கள், ஒரு கொதி வந்த உடனே தக்காளி போடுறாங்க. தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டை மூடிடணும். மூடிட்டு அப்புறமா ஒரு ஜோராக ஒரு கொதி, அவ்வளோதான். எல்லா விறகும் எடுத்துடணும் கீழேருந்து. கீழே எல்லாம் பாருங்கள், தட்டை மூடியாச்சு. ஜோராக கொதித்த உடனே எல்லா விறகும் எடுத்துருவாங்க. சிம்லேயே வச்சுருவாங்க, லோ ஃப்ளேமில். அப்படியே கறி சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், எல்லா விறகும் எடுத்தாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே வேகணும், சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், ஒலை தண்ணியில் உப்பு உப்பு போடுறாங்க. உப்பு கலர் கலர் கேட்டால் போடுவோம், இல்லைன்னா ப்ளெயினாக அப்படியே ஃபுட்டு கலர் தான்.
எழுபத்தஞ்சி கிலோ சீரக சம்பா அரிசி வலையில் போட்டு ஒரு ரெண்டு சட்டிக்கு டிவைட் பண்ணி போடுவோம். பாருங்கள், இந்த கிரேவி பாருங்கள், குருமா நல்லா ஒரு பதத்துக்கு வந்துச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து இரு அதுலேருந்து கொஞ்சம் கிரேவி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைப்போம். ஏன்னா மேலே போடுறதுக்கு லாஸ்ட்டில் அரிசி வடித்து போட்டதுக்கப்புறம் மேலே போட்டு லைட்டாக போட் நம்ம லைட்டாக போட்டு விட்ருவோம், கிளறி விட்ருவோம். அந்த மசாலா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த கிரேவி அப்படியே எடுப்போங்க. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே பபுள்ஸ் வந்துனே இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கணும். அரிசி போடும்போதும் அதே மாதிரி தான் இருக்கணும். சூடாக அரிசி வடித்து அப்படியே எடுத்துன்னு வந்து அந்த சூட்டிலே அப்படியே போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், ஒலை தண்ணியில் அரிசி போடுறோம். எழுபத்தஞ்சி கிலோ சீரக சம்பா அரிசி ஒலை தண்ணியில் போ போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுறாரு மாஸ்டரு. ஒரு ஆஃப் பாயில் அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்த உடனே அப்படியே எடுப்பாங்க. அந்த கூடையிலேயே டைரெக்டாக கூடையிலேயே வடித்து பாருங்கள், கூடையிலேயே அப்படியே வடிக்கிறாரு. அப்படியே அதில் போட்டு எடுக்கிறாரு. பெரிய கூடை அது, ரெண்டு பேர் தான் தூக்கணும். பார்க்கலாம் எப்படி ஒரு ஆள் தான் தூக்குவாங்க, ஆனால் ரெண்டு பேர் தூக்கணும் அந்த வெயிட்டு. பாருங்கள், அந்த சூட்லேயே அப்படியே எடுத்துன்னு வந்து டைரெக்டாக அப்படியே மேலே அந்த குருமால போட்டு டிவைட் பண்ணுறாங்க. ரெண்டு சட்டிக்கும் அதே மாதிரி கூட கணக்காக டிவைட் பண்ணி போடுவோம். பாருங்கள், இப்போ அடுத்த ரவுண்டு ரெண்டு பேர் தூக்கின்னு வருவாங்க. ஏன்னா அது வெயிட்டு ஒரு ஆள் தூக்க முடியாது அந்த சூட்டில். பாருங்கள், அப்படியே ரெண்டாவது சட்டிக்கு அதே மாதிரி பரப்பி அரிசி அந்த மாதிரி போடுவாங்க. பாயில் பண்ணி அந்த மாதிரி போடுறது. இது ஒரு கஷ்டமான வேலை, ரொம்ப கஷ்டம். பார்த்துட்டே இருங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதெல்லாம். மக்களை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். பாருங்கள், இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் காசு எதிர்பார்க்க முடியும். பாருங்கள், எல்லாமே ஒரு எல்லா வேலையும் கஷ்டம்தான். அதுலேயும் இந்த வேலை ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இதை லெவல் பண்ணி விட்டாங்க.
பாருங்கள், அந்த கிரேவி எடுத்தோம் இல்லையா, அந்த கிரேவி இப்போது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவார் மாஸ்டரு. நல்லா கிளறி விடுவார். ஆனால் உள்ளேருந்து கிளற மாட்டாங்க. பாருங்கள், இதில் கொஞ்சம் அரிசி அதிகமாக போட்டுக்கிறாங்க. அதுலேருந்து எடுத்து இதில் போடுறாங்க. அந்த பாருங்கள் கிரேவி, அந்த எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கிரேவி போட்டு நல்லா கிளறி விட்றாரு. மேலோட்டமாக தான் கிள கிளறி விடணும், கீழே அடியில் விட்டு கிளறக்கூடாது. ஏன்னா மசாலா கறி எல்லாம் கீழே தான் இருக்கணும், மேலே ரைஸ் மட்டும்தான் இருக்கணும். இது Melvisharam style biryani. நம்ம Melvisharam, நம்ம ஊர் Melvisharam, வேலூர் பக்கத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டும் பக்கத்தில் தான். முதல்ல வேலூர் மாவட்டம் இருந்துச்சு, இப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் தனியாக பிரிச்சுட்டாங்க. இப்போ எங்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் Melvisharam. பாருங்கள், மாஸ்டர் நல்லா கிளறி விட்றாரு மேலோட்டமாக. அந்த கலர் பாருங்கள், பிரியாணியோட கலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பாருங்கள், தட்டை மூட்டை முடியாச்சு. இப்போ தம் கட்டணும். நெருப்பு கங்கு எல்லாம் மேலே போடுறாங்க. நெருப்பு நெருப்பு கங்கு கீழேயும் மேலேயும் போட்டு தம் விடுவாங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சைடில் ஆவி வந்த உடனே ரிங்கு கட்டிடுவாங்க. ரவுண்டாக கட்டிடுவாங்க, அவ்வளோதான். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த மாதிரி தம் ஆகும். ரெண்டு சட்டி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் மீதி ரெண்டு இருக்கிறோம், அதே ப்ராசஸ் தான். பாருங்கள் பாருங்கள் இப்போ ரிங் கட்டுறாங்க. ரவுண்டாக அதே மாதிரி ரிங் கட்டி கட்டி விட்ருவாங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் தம் ஆகுறதுக்கு, பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு. Melvisharam Hussain பாய் மாஸ்டரு, ராணிப்பேட்டை மாவட்டம். ரொம்ப நல்ல மாஸ்டர், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பிரியாணி எல்லாம். அவர் கைப்பக்குவம் நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்டர் ஏதாவது கொடுக்க வேண்டியிருந்தால் அவங்களோட நம்பர், மாஸ்டரோட நம்பர் ஸ்க்ரீனில் வரும், பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது தம் வடிக்கிறாங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. தம் வடிக்கிறாங்க பாய். பாருங்கள், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த சீரக சம்பா அரிசியில் அப்படியே உதிரி உதிரியாக வருது. அப்படியே சாப் பிரியாணி பிரியாணினா இப்படி தான் இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த கலரும் அந்த ரைஸோட தன்மையும் மசாலாவோட தன்மை எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக வருது. அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும் சாப் பிரியாணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் பிரியாணி. சீரக சம்பா அரிசியில் வடி பிரியாணி சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் மாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து செஞ்சு கொடுப்பாரு. சின்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, பெரிய ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, ஆர்டர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாஸ்டருடைய நம்பர் ஸ்க்ரீனில் வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தம்மெல்லாம் உடச்சாச்சு. துணி கட்டி மூடி மூடிட்டு தட்டை எடுத்து மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கும் அடுப்புலையே. அப்புறமா இறக்கிடுவோம். பந்தி ஆரம்பித்தாச்சு. பிரியாணி பிளேட் அடித்து கொடுக்குறோம் பாருங்கள். நம்ம பிளேட்டும் அடிப்போம், பேசனில் கேட்டால் பேசன்லேயும் சர்வீஸும் பண்ணுவோம் பாருங்கள். அப்படியே பாருங்கள், எல்லாம் உதிரி உதிரியாக பீஸ் எல்லாம் அப்படியே புதுசாக அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறார் மாஸ்டர். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் மறுபடியும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். நான் போடுற வீடியோ அடுத்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து சேரும், உடனுக்குடனே வந்து சேரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த இடத்துல அடுத்த வீடியோ கூட சந்திக்கிறேன். Bye friends.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது அது தால்ச்சாலாம் செஞ்சோம், அது எல்லாம் நம்ம ஆட் பண்ணல. ஏன்னா தால்ச்சா, கிரேவி, அப்புறம் ஸ்வீட் பாயாசம் இதெல்லாம் செய் செஞ்சதெல்லாம் ஆட் பண்ணாக்கா வீடியோ ஒரு மணி நேரம் ஆகிடும். அதுக்கு தான் அதெல்லாம் ஆட் பண்ணல. நாங்கள் தால்ச்சா செஞ்சது தனியாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறோம், நம்ம சேனலில் இருக்குது, அது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா பெப்பர் கிரேவி நான் தனியாக போடுறேன் வீடியோ. அப்புறமா முத்தஞ்சன் பாயாசம் அதுவும் தனியாக போடுவேன் நான், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, bye.